கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. காலை வேளை தியானத்திற்காய் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆமென். நம்மில் எத்தனை பேர் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுகிற ஒரு குணம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆமென். இன்றைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை அப்படியே மறந்து விடுகிறார்கள். ஆனால் ஆமை தங்கள் ஆமை குறைவுகளை மறந்துவிட்டு மற்றவருடைய குறைவுகளை ஆமை தங்கள் வாழ்க்கையில எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ஆமை நம்முடைய குறைவுகளை நாம் முதலாவது உணரக்கூடிய ஒரு அனுபவம் நம்முடைய ஜீவிதத்தில் இருக்க வேண்டும். ஆமை ஏன்னு சொன்னால் பாவத்தினால் நாம் பரிசுத்தரை தரிசிக்க முடியாது. பாவத்தினால் அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியாது. அது பரிசுத்தமுள்ள ஒரு ராஜ்யம். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய எல்லா காரியங்களிலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது கட்டாயமாய் இருக்கிறது. ஆகவே பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்று சொன்னால் ஆமை யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை ஸ்தோத்திரம், அவர் பிதாக்களுடைய அக்கிரமத்தை மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் என்ன செய்தாராம், அதை விசாரிக்கிறவராய் இருக்கிறாராம். ஆகவே நம்முடைய பாவங்கள் சில நேரங்களிலே மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் அது வேதனையை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய பாவங்களை நாம் மறைக்கிறவர்களாய் அல்ல, அது அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில என்ன குறைவு இருக்கிறது என்பதை நாம் உண்மையாகவே நாம் ஆமை நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்த்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய குறைவுகளை அறிக்கையிடுவோம். ஆண்டவருடைய ஆமை இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமை அவருடைய இரக்கம் நமக்கு தேவையாயிருக்கிறது. அவருடைய இரக்கத்தினாலதான் நாம் ஒரு மகிமையான வாழ்க்கையை இந்த பூமியில வாழ முடியும். அப்படியே நம் கண்களை மூட நாம் செபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில கடந்து போன நாட்கள், கடந்த நிமிஷங்கள் வரைக்கும் வந்த எல்லா பாவங்களையும் கர்த்தர் மன்னித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத ஏதேனும் பாவங்கள் எங்கள் ஜீவிதத்தில் இருக்குமானால் அந்த குறைவுகளை கர்த்தர் மன்னித்து ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய இரக்கம் எங்களுக்கு தேவை அப்பா. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் தலைமுறை தலைமுறையாய் இருக்கிறது. ஆயிரம் தலைமுறை மட்டும் நீர் இரக்கம் செய்கிற ஆண்டவர் அல்லவோ அப்பா. உம்முடைய இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவங்க காரியங்கள் நன்மைகளாய் மாறட்டும். அவருடைய பிரயாணங்கள் போக்கிலும் வரத்திலும், அவருடைய வேலை ஸ்தலங்கள், படிக்கிற பிள்ளைகளுடைய ஆமை கல்வி நிலைகள், ஆமே, எதிர்பார்த்து காத்திருக்கிற நன்மைகள் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையில சுதந்திரமாக்கி கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நிறைவாக நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.